நம்மளுடைய Mangaleswarinagarல வந்து கும்பாபிஷேக திருவிழா நடந்துட்டு சொல்ல முடியும். கிட்டத்தட்ட ஒரு 40 வருடங்களுக்கு பிறகு இந்த கோயிலை வந்து Kumbabisegam பண்ணியிருக்காங்க. பெரிய பெரிய ராஜாக்கள் கட்டுற அரண்மனை கோயில்கள் சம்பந்தப்பட்ட மாதிரி அதே வடிவில் வந்து இந்த ஒரு கோயிலை எழுப்பி இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா அந்த கோபுர கலசத்தில் வந்து புனித நீர் ஊற்றி Kumbabisegam பண்ண போறாங்க. ஸோ அந்த நிகழ்வுக்கு ஏகப்பட்ட மக்கள் இங்கே வந்திருக்காங்க.
மகா கும்பாபிஷேகம் அம்பாளுக்கு மகா Kumbabisegam.
மைக் எவ்வளோ சொல்லேண்ணே?
புகழ்பெற்ற ஊர் அப்படின்னு சொன்னா புள்ளஞ்சேரி பக்கத்துல அரண்மனை தோப்புன்னு சொன்னா Mangaleswarinagar அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த Mangaleswarinagarல கிட்டத்தட்ட 40 வருடங்களுக்கு முன்னாக, அதாவது 1985லயே ஒரு மகா Kumbabisegam நடந்திருக்கு. இந்த பகுதியில் மிகப்பெரிய கோவிலாக இருந்து இந்த ஒரு Mangaleswarinagar வந்து அம்மன் வந்து எல்லாத்துக்கும் அருள்பாலிச்சிருக்காங்க. வேத மண்டபம் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒரு வேத மண்டபம் அப்படின்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா நவ சாமிகள் இருக்குன்னு சொன்னாங்க. அதாவது 9 வகையான சாமிகள் இருக்குன்னு. அதுக்கு எந்த மாதிரி நவ குண்டங்கள் இங்க வச்சு கிட்டத்தட்ட யாக பூஜைகள் 5 பூஜைகள் நடக்கப்பட்டிருக்கு. அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா சிற்பமா வந்து நம்முடைய கருப்பசாமி, அதுக்கப்புறம் அம்மனு, அதுக்கப்புறம் சிவன் பார்வதி, இது எல்லாமே வச்சு பூஜைகள் எல்லாமே சிறப்பாக முடிவடைஞ்சிருச்சு. நவகுண்ட யாகசாலை மண்டபம் அப்படின்னு இந்த இடத்துல தான் அந்த கோபுர கலசத்தில் வைக்கப்பட்டிருந்த அந்த புனித நீரை 2 நாள் வச்சு மந்திரங்கள் எல்லாமே முழங்க வந்து இதுக்கு சக்தி ஏற்றிருக்காங்க.
கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். அப்ப என்ன செய்யணும்? எல்லாரும் எங்க கும்பாபிஷேகம் நடந்தாலும் எவ்வளவு வேலை இருந்தாலும் சரி, அந்த வேலையெல்லாம் ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுட்டு கண்டிப்பான முறையில் நீங்க.
பெரிய Kumbabisegam நடந்துட்டு இருக்கு.
ஜோதி தம்பதியினர் கோயில் முன்பாக வருமாறு தங்களை அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த Mangaleswarar ஆலயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு ஆலயம் கிட்டத்தட்ட ஒரு 40 வருடங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்டு அதுக்கப்புறம் திருப்பி ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி இப்போ Kumbabisegam பண்ணிட்டு இருக்காங்க.
RS டிசைன்ஸ் உரிமையாளர் RS Muniyasamy அவர்களை அன்போடு கோயில் முன்பாக வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ரொம்ப பெரிய அளவில் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப பெரிய அளவில் இந்த ஒரு Kumbabisegam பண்ணி இன்னைக்கு தான் கோபுர கலச நீர் தண்ணீர் எல்லாமே ஊற்றிருந்தாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய கணபதி, அதுக்கப்புறம் நாகபதிஷ்டை இது எல்லாமே பண்ணி இந்த ஒரு சாலை மூலியமாக தான் காலையில் வந்து Kumbabisegam எல்லாமே நடந்து விட்டு முடிஞ்சிச்சு.
மணிஷ் பேக்கரி, Kilakarai மணிஷ் பேக்கரி உரிமையாளர் துரைராஜ் ஜெயலட்சுமி அண்ட் சன்ஸ் ஹோட்டல் பட்டாணி உரிமையாளர் அவர்களை கோயில் முன்பு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
இந்த தரையில இருந்து அங்கே மேலே வந்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து பார்த்தா ஒரு 51 அடி மேலே இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு உயரமான இடத்துல தான் இந்த ஒரு இது இருக்குன்னே சொல்கிறாங்க. அதற்கு பின்னாடி வந்து நிறைய தூண்களோட இந்த ஒரு ஆலயம் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு.
மங்களேஸ்வரியை சேர்ந்த முருகானந்தம் முரளி அழைக்கப்படும் அவர்கள் சீக்கிரமாக கோயில் முன்பாக வந்தால் கொஞ்சம் நன்றாக இருக்கும்.
எல்லா இடங்கள்லையுமே வந்து முழுவதுமா அந்த தூண்கள் எல்லாமே வச்சிருக்காங்க. அந்த தூண்கள் எல்லாமே வச்சு ரொம்ப ஒரு சிறப்பாகவே பண்ணியிருக்காங்க. இந்த பகுதியில் வந்து வடிவமைக்கப்பட்ட கோயில்கள்லேயே இந்த ஒரு கோயில் வந்து ஒரு பிரசித்தி பெற்றது அப்படின்னு சொல்கிறாங்க.
கோயிலுக்கு அருகாமையில் சிறப்பான சமவண்டி அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
இந்த இடங்கள் எல்லா இடங்களையுமே முழுவதுமே பார்த்தோம்னா அவங்க கொடுத்த டொனேட் கூட எல்லாத்துக்குமே சேர்த்து இங்கே வந்து நிறைய வந்து கல்வெட்டுகள் வச்சுருக்காங்க.
பக்த கோடிகளும் கிராம பொதுமக்களும் நிர்வாகங்களும் அன்னதானத்தில் கலந்து கொண்டு அம்மன் அருள் பெற்று செல்லுமாறு தங்களை அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த மூலை வரைக்குமே அந்த ஆலயம் போயிட்டு இருக்கிறதுனால ரொம்ப ஒரு பெரிய ஆலயம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பகுதியிலிருந்து அந்த மூலை வரைக்குமே கிட்டத்தட்ட 117 அடி நீளத்தில் மிகவும் நீளமான கோயிலாக இந்த பகுதியிலே மிகப்பெரிய கோயிலாகவும் இந்த கோயில் மாறி இருக்கு. பெரிய கோயில் இதுதான்.
அன்போடு கோயில் முன்பாக அழைக்கின்றோம்.
அந்த மூலையிலேருந்து மேலே வந்து பார்த்தோம்னா அந்த சாமிக்கு வந்து ஒரு கல்யாணம் முடிக்கிற வியூவில் வந்து தத்ரூபமாக சிலையாக செதுக்கியிருக்காங்க.
மங்களேஸ்வரரை சேர்ந்த ஆனந்தம் கௌரி,
எல்லா கோயில்களையும் வந்து வெளியில தான் கோயில்கள் இருக்கும்.
புதுமாய ஹோட்டலை சேர்ந்த முத்துராமு பாரதி
ஆனால் கோயில் பிரகாரத்தில் அந்த மண்டபத்திலே வந்து விநாயகருக்கு வந்து தனியாக ஒரு கோயில் வச்சிருக்காங்க.
தங்களை அன்போடு கோயில் முன்பாக அழைக்கின்றோம்.
ஸோ இந்த ஒரு கோயில் வந்து பார்த்தோம்னா முழுவதுமே கற்களால் வடிவமைக்கப்பட்டது. சிமெண்ட் எதுவுமே கிடையாது. கல்லை வச்சு செதுக்கி அந்த காலத்தில் ராஜா காலத்தில் எப்படி ஒரு ஆலயம் கட்டிருப்பாங்களோ அதே மாதிரி ஒரு விநாயகர் கட்டியிருக்காங்க.
விவேகானந்தபுரத்தை சேர்ந்த நடராஜ
அதே மாதிரி நம்ம உள்ள போகும்போது இந்த தூண்கள் அப்படின்னு சொன்னா ஒரு ஒரு தூண்களுமே கிட்டத்தட்ட ஒரு 2 அடிக்கு இதுக்கு இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு 11 கிட்டத்தட்ட தூண்கள் எல்லாமே வச்சு இந்த வர்ணங்கள் அந்த பூச்சிகள் எல்லாமே சொல்லும் போதே இந்த கோயிலோட கலைவர்ணம் மிக பிரபலமா இருக்கு. நிறைய ஊர்ல இருந்து மக்கள் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. காலையில வந்து Kumbabisegam நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அபிஷேகங்கள் ஆராதனைகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் மக்களுடைய பார்வைக்கு இந்த கோயில் வந்து இது பண்ணி ஸோ இந்த ஒரு பகுதிக்கு இந்த முன்னாடி வந்து பார்த்தோம்னா அரண்மனை தோப்பு அப்படின்னு ஒரு வரலாறு இருந்ததா சொல்றாங்க. சேதுபதிகள் காலத்திலே இந்த இடம் இருக்கப்பட்டதாகவும் திருவுத்திரோசமங்கை ஆலயத்தில் வந்து நம்மளுடைய ஒரு பெரிய வரலாறு இருந்த அந்த மங்களேஸ்வரி நம்பருக்கு கொடுக்கப்பட்ட நகரம் அப்படின்னு சொன்னால தான் இந்த பகுதி Mangaleswarinagar அப்படிங்கிற ஒரு பேர் பெற்றிருக்கு. ஸோ மங்களேஸ்வரி நகரில் எழுந்தரிக்கும் முத்துமாரி அம்மனுக்கு தான் இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய Kumbabisegam நடந்திருக்குன்னு சொல்ல முடியும். அதுக்கப்புறம் நிறைய தேவதைகளுக்கு சாமிகளுக்கு எல்லாத்துக்கும் வராகி அம்மனுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு சிலை வச்சிருக்காங்க. ஸோ முத்துமாரி அம்மனுக்கு ஒரு சிறப்பான தீபாராதனை நடந்துட்டு இருக்கு. அந்த அழகு கோலத்தில் இருக்காப்புல அம்மனுக்கு வந்து பார்த்தோம்னா பக்தர்கள் ஒருத்தவங்க வந்து ஒரு கிரீடம் வந்து அன்பளிப்பாக கொடுத்து ஸோ அந்த கிரீடம் இன்னைக்கு வந்து மேலே சாத்தப்பட்டு பூ அலங்காரங்கள் வச்சு நகைகள் எல்லாமே பூட்டி ஒரு சந்தன காப்பு அலங்காரத்தில் அம்மனோட ஒரு சிறப்பான ஒரு தீபாராதனை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பார்த்த உடனே மெய்சில் எடுத்து பரவசப்படுற அளவுக்கு ஒரு அருமையான முத்துமாரி அம்மனுக்கு இன்னைக்கு அருள் எல்லாமே ஏற்றி ரொம்ப ஒரு சிறப்பான தெய்வீகமான கோயிலா இந்த கோயில் இருக்கு. இன்னும் ஏர்வாடியில் வந்திருக்கீங்க, எப்படி இருக்கு Kumbabisegam கோயில் அமைப்புலாம் எப்படி இருக்கு?
ஆமாம் ஆமாம். கோயில் நல்லா பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்கண்ணே.
ரொம்ப பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க.
ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த ஏரியாவிலேயே ஒரு 8 கிராமத்துலேயே இந்த கோயில் தான் இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ரொம்ப பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க.
நான் வந்து பிரம்மாண்டமாக பார்க்குறேன்.
ஓகேண்ணா ஓகே. ரொம்ப ஒரு இதாக இருக்கு.
இந்த கோயிலை பார்க்கும்போது எனக்கு வந்து இப்போ கட்டின மாதிரியே தெரியலை. இது 100 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற கோயில் மாதிரி இருக்குது.
ஓ, அப்போ உள்ள இது அமைப்புகள் அப்படியே கட்டியிருக்காங்க.
அந்த கட்டிடக்கலையை இப்போ கொண்டு வந்திருக்காங்க. காட்டம் அதிகமாக இருக்குது.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
8 ஊர் கிராமமே இப்போ இங்கே தான் இருக்குது. அங்கே ஊரில் யாருமே கிடையாது.
யாரும் இல்லை, எல்லாரும் வீட்டை பூட்டிட்டு கோயிலுக்கு வந்துட்டாப்ல.
எல்லாருமே இங்கே கோயிலுக்கு தான் வந்திருக்காங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ரொம்ப
சும்மா சுற்றி பார்க்க.
நம்மளோட அரண்மனையில் இருக்கிற ராஜாராம் பட்டர் ramanathapuram த்தில் மிகவும் பரிச்சயம். நிறைய இடங்களில் Kumbabisegam பண்ணியிருக்காங்க. வணக்கம் சாமி. இப்போ இந்த மங்களேஸ்வரி நகரில் Muthumariyamman Kumbabisegam நடந்திருக்கு, சிறப்புகள் என்ன இருக்கு சாமி?
அதாவது Mangaleswarinagar, இது உத்தரகோசமங்கை மங்களேஸ்வரியுடைய அந்த சமஸ்தானம், ramanathapuram சமஸ்தானத்தோட பூமி இது.
ம்
இதில் அவளுடைய பூமியில் அவளுக்கு அற்புதமான ஆலயம், அதுவும் இவ்வளோ பிரம்மாண்டமான ஆலயம் வந்து இந்த பகுதிகளிலேயே இந்த மாதிரி தான் இந்த கோயில் தான் அமைஞ்சிருக்கு. அந்த கோயிலில் கும்பாபிஷேகமும் ரொம்ப சிறப்பாக நடத்தணும்னு ஊர் மக்களோட அபிப்பிராயத்தின்படி நவாக்னி, அதாவது பெரிய பெரிய சிவாலயங்கள் பெரிய ஆலயங்களில் தான் சுவாமிக்கு தேவிக்கு நவாக்னி போட்டு கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க.
ம் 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 ம்
நமது ஊரில் நமது கிராமத்தில் நவாக்னி போட்டு அம்பாளுக்கு பண்ணணும்னு எல்லா ஊர் மக்களோட விருப்பத்தின் பேரில் அம்பாளுக்கு 9 குண்டங்கள், ஒரே மேடை 9 குண்டங்கள் சுற்றி போட்டு 9 குண்டங்களையும் 9 ஆச்சாரியால் உட்காந்து ஹோமம் பண்ணி அந்த இதெல்லாம் அந்த சக்தியெல்லாம் சம்யோஜனம் பண்ணி அம்பாள்கிட்ட சேர்த்து அதை அப்படியே அம்பாளுக்கு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம்.
ம் ஆ 9 குண்டங்கள். ஆ ம் ஆ
பரிவார தேவர்களுக்கு ஒரு மேடை ஒரு குண்டம் போட்டு அதுக்கும் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம்.
ஆ
அப்படிப்பட்ட ஆலயத்தில் மகா ரொம்ப சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு.
ஆ ஆ
அம்பாளர்கள் இந்த ஊருக்கே கிடைக்கட்டும், இந்த வீடியோ எடுக்கக்கூடிய உங்களுக்கும் கிடைக்கட்டும், இதை பார்க்கக்கூடிய எல்லாருக்கும் கிடைக்கட்டும். எங்களுடைய ஆசீர்வாதம்.
ஓகே சாமி, ஓகே சாமி, ரொம்ப நன்றி சாமி.
அதுதான் மோதி ஏற்கனவே பாலாலயம் பண்ணி சின்ன கோயிலில் வச்சுருந்தோம்.
ம்
இன்றைக்கி அம்பாளுடைய கோயில் பிரம்மாண்டமான கோயில் நிர்மாணம் பண்ணி இங்கே அம்பாளை பிரதிஷ்டை பண்ணியாச்சு. சக்தியை உள்ளே கொண்டு வந்தாச்சு. இந்த ஆமாம், இனிமேல் இந்த ஆலய வழிபாட்டுக்கு உகந்ததாக எல்லாரும் வந்து வழிபாடுக்கு ஏதுவாக இந்த ஆலயத்தை தயார் பண்ணியாச்சு.
உள்ள சக்தி வந்துருச்சு. ஆ
இனிமேல் அம்பாளை வந்து எல்லாரும் கும்பிட வேண்டியதான், அருளை வாங்கிக்க வேண்டியதான், அவ்வளோதான்.
ஆஹா ஓகே சாமி, ஓகே சாமி, ரொம்ப நன்றி சாமி. ஸோ இந்த ஒரு ஆலயத்துக்கு வந்து நிறைய ஐடியாக்கள் கொடுத்து இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொன்னது இந்த ஊரில் வந்து அண்ணன் காசிநாதன் தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இது எந்த அளவுக்கு சிறப்பாக வந்திருக்குன்னா கோயிலோட நீள அகலம் அந்த அமைப்புல எப்படி?
இந்த Mangaleswarinagar கிராமத்தில் வந்து ஒரு 4 வருஷங்களுக்கு முன்னாடி அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மனுக்கு திருக்கோவில் கட்ட வேண்டும் என உத்தேசிக்கப்பட்டு 4 ஆண்டுகளாக இந்த திருப்பணி நடைபெற்றது. இந்த திருப்பணி சுற்றுவட்டார மக்களினுடைய பெரும் பொருள் உதவியோடும் இந்த கிராம மக்களினுடைய ஒத்துழைப்போடு இந்த திருப்பணி சிறப்பாக நடைபெற்றது. இந்த திருக்கோவில் விமான கலசம் 47 அடி உயரத்தில் அமையப்பெற்றுள்ளது.
ம் தரையிலிருந்து 47 அடி.
ஆமாம், செவ்வக வடிவிலான இந்த திருக்கோவிலின் மூலஸ்தானம் 3 கலசங்களுடன் 3 நிலை கோபுரமாக நிறுவப்பட்டுள்ளது.
ம் ஆ
இந்த கோவிலின் தனி சிறப்பாக கருப்பசுவாமி மற்றும் விநாயகப் பெருமானுக்கு கல்லால் கோவில் எழுப்பப்பட்டுள்ளது.
ம் ம்
மேலும் நாகருடன் கூடிய அரச மரத்து பிள்ளையாரும் நிறுவப்பட்டுள்ளது.
அரச மரத்து பிள்ளையார் இருக்கீங்க. வச்சிருக்கோம். ஓகே ஓகே ஓகே, அரச மரத்தோட வச்சிருக்கோம்.
நிறுவப்பட்டுள்ளது.
ஓகே ஓகேண்ணா.
அதுபோக இந்த கோவில் 2 ஊர் ஒன்று கூடினாலும் தாங்கும் தன்மையுடைய அளவுக்கு மிக பிரம்மாண்டமாக கோவில் சுத்து மண்டபத்துடன் கூடிய மகா மண்டபமாக எழுப்பப்பட்டுள்ளது.
மகா மண்டபம் வரைக்கும் எழுப்பியிருக்கோம்.
இந்த மண்டபத்தில் நிறைய கலைநயம் வேலைப்பாடுகள் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து அகமை விதிப்படி செய்யப்பட்டுள்ளது.
ஆ
இந்த அற்புதமான கோவில் இந்த காலகட்டத்தில் இங்கே அமையப்பட்டுள்ளது.
பழைய காலத்து முறைப்படி அந்த சிற்பங்களோட சேர்த்து செட்டிருக்கீங்க.
இந்த கோவிலில் வந்து நிறைய சுதை வேலைப்பாடுகள், சுதை என்ற சிற்ப வேலைப்பாடுகள் நிறுவப்பட்டுள்ளது.
ஆ ம்
கடற்கரையை பார்த்து கடல் தெய்வமாய் மனித தலையும் மீன் உருவமும் கொண்ட பொம்மை அமையப்பெற்றுள்ளது.
ம் ஆ ம் ம்
சுற்றி பிரகாரத்தில் காமாட்சி, மீனாட்சி, அன்னபூரணி, துர்க்கை போன்ற தெய்வங்களுடைய பொம்மைகளும் நிறுவப்பட்டுள்ளது. தலைவாசலில் இந்த பகுதியில் இல்லாத அளவுக்கு பிரம்மாண்டமான 6 தலைகளுடன் ஆறுமுகப் பெருமானும் 5 தலைகளுடன் விநாயகப் பெருமானுடைய சுதை வடிவ சிற்பங்களும் நிறுவப்பட்டுள்ளது.
ம் எல்லாம் எந்த அளவுக்கு கோயில் வந்திருக்கு? நம்ம நினைச்ச மாதிரி வந்திருக்கா?
நினச்சது மாதிரியே வந்திருக்கு.
ஆ ஆ ஆ ஆ
அம்மன் அருளால் எந்த ஒரு குறையும் இல்லை. நம்ம நினச்ச மாதிரியே வந்திருக்குது. எல்லா கிராமத்தில் உள்ள மக்கள் அருளாலும் சுற்றி வட்டார நண்பர்கள் ஆதரவோடும் இந்த கோயில் பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு.
ஆ ஆ ஆ
நம்ம நினச்சது மாதிரியே Kumbabisegam நல்லபடியாக முடிஞ்சிருக்கு.
ரொம்ப சிறப்பாக முடிஞ்சிருச்சு.
ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு.
இப்போ வந்து எல்லாருமே கோயில் கட்டுறவங்க சாதாரண தூண் வைக்கிறாங்க. இப்போ உள்ள ஒரு இது மாதிரி கட்டுறாங்க. அந்த காலத்தில் உள்ள ஆகம விதிப்படி அந்த தூண்கள், சிற்பங்கள் இதுக்கெல்லாம் பெரிய பொருட்செலவு வந்திருக்கும், நிறைய தொழில்நுட்பம் வந்திருக்கும். இதெல்லாம் எப்படி பண்ணணும்னு ஒரு ஆசை வந்துச்சு, இது எப்படி?
இது நாங்கள் முன்னாடி வந்து இந்த மாதிரி பண்ணணுங்கிற ஐடியாவே இல்லை.
ம்
எங்களுக்கு கிடைச்ச சபதியார் இன்னும் ஒரு பெரிய ஒரு ஆன்மீகவாதி, எங்களோட குருன்னு சொல்லலாம் அண்ணன் காசிநாதன் அவர்கள் ஆசியோட இந்த கோயில் நாங்கள் நினச்சதை விட ஒரு பிரம்மாண்டமாக வந்திருக்கு.
ஆ ஆ ஆ. ஆ ஆ ஆ ஆ
இந்த தூணுகள்லாம் இப்படி வரும்னு நாங்கள் எங்களுக்கு நினைக்கல, நினச்சி கூட பார்க்கல.
ஆ
எல்லாம் அவர் சபதியார் பார்த்து பார்த்து அவர் சொந்த வீடை எப்படி கட்டுவாரோ அதே மாதிரி எங்கள் ஊரில் உள்ள அம்மனுக்கு அப்படியே செதுக்கி செதுக்கி பண்ணியிருக்காரு.
கட்டு வரோம். ஆ ஆ ஆஹா
அவருக்கு எங்களுக்கு கோடான கோடி நன்றி. அந்த கிராமத்தின் சார்பாக அவருக்கு உங்கள் இது யூடியூப் சேனல் மூலியமாக அவருக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
எட்டிப்போம். சரி சரி. மென்மேலும் இதே மாதிரி நிறைய கோயில்கள் கட்டணும், ஊரில் வளம் பெறணும் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பாக வாழ்த்துக்கள், வாழ்த்து.
ரொம்ப நன்றி நன்றி. ஓகே. அந்த காலத்து ராஜாக்கள் எப்படி கட்டியிருப்பாங்களோ அந்த மாதிரி ஒரு சிறப்பான ஆலயத்தை இந்த இடத்துல கட்டியிருக்காங்க. அம்மன் எப்போ வெளியில போனாலுமே இந்த மாதிரி ஒரு கருப்பு சாமியை பார்த்து அவங்கள கூட்டிகிட்டு போகிறது தான் ஒரு ஐதீகம். இவ்வளோ பெரிய பறந்து விரிந்திருந்த கவரும் விதமாக அந்த வண்ணங்கள் எல்லாமே பண்ணி ஒரு பக்தி பரவசத்தோட இந்த ஒரு ஆலயம் கட்டி முடிக்கப்பட்டு இன்னைக்கு ஒரு Kumbabisegam பண்ணப்பட்டிருக்கு. அம்மனை இதெல்லாம் வந்து நம்ம கூடவே இருந்து வாழ்ந்து மறைந்த ஒரு காவல் தெய்வங்கள் அப்படின்னு இதை எல்லாத்தையுமே முழுவதுமாக கோயிலில் உள்ள எல்லா பகுதிகளுமே சுற்றி சுற்றி வச்சிருக்காங்க.
பழனி வலசையை சேர்ந்த கணேசன் சரோஜா.
ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கு. மேல்நிலை கோபுரம், அதுக்கப்புறம் அந்த விமானம், அந்த தோரண வாயில இது எல்லாத்தையுமே வச்சு அம்மன் வந்து ஒருத்தரை பலி குடிக்கிற மாதிரி சில சீன்ஸுமே வச்சிருக்காங்க. ஒரு திருவிழாக்கள் நடந்துச்சுன்னா இந்த மாதிரி அல்வா கடை, பூந்தி கடை இருக்கும். அதே மாதிரி பார்த்தோம்னா ஒரு வளையல் கடை இருக்கும். அண்ணன் வளையல் ரொம்ப இதாக வித்துக்கிட்டு இருக்காரு. இந்த இடத்துல என்ன சொல்றாங்கன்னா உள்ள வர்ற மக்கள் எல்லாத்தையுமே வந்து காலையில ரொம்ப சிறப்பாக வரவேற்று இருந்தாங்க. இந்த இடம் வந்து பார்த்தோம்னா மொய் எழுதுறாங்களா வரவேற்பான்னு தெரியல, பட் ரெண்டுக்கு நடுவில் அக்கா மொய் எழுதிக்கிட்டு இருக்கீங்களா வரவேற்பா?
Mangaleswarinagar செல்வராஜ் மலர்கொடி, கிழக்கு Mangaleswarinagar
நன்கொடை கொடுத்து அங்கே எழுதிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ போகும்போது வந்து வரவேற்பு கொடுத்தீங்க, இப்போ நன்கொடை எழுதிக்கிட்டு இருக்கீங்க. ஓகேக்கா, திருவிழா எப்படி போச்சு?
சாமித்தோப்பு கிராமம் நிர்வாகிகளை கோவில் சிவகாமிபுரம் கிராம
ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சா? சரிம்மா சரிம்மா. சரிம்மா கிட்டே இருக்காங்களே, பார்க்க எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கு?
பார்க்க பார்க்க இனிமையா இருக்கு.
பார்க்க பார்க்க இனிமே இருக்கு. அம்மாவோட அருள் அந்த அளவுக்கு இருக்கு.
நிர்வாகிகள் யாரேனும் இருந்தால் கோவில் முன்பாக
சரிம்மா சரிம்மா. ஸோ இந்த இடத்துல வந்து அல்வா கடை வந்து அக்கா போட்டிருக்காப்புல. எல்லா கிராமங்களையும் இது நடக்கும். கோதுமை அல்வா, அதுக்கப்புறம் இந்த அல்வான்னு போட்டு லட்டு கிட்டுலாம் போட்டு சூப்பராக பண்ணிட்டு இருக்காப்புல. அம்மா கடையிலுமே ஒரு வியாபாரம் ஓடிக்கிட்டு இருக்கு. அம்மா வியாபாரம் நல்லா ஓடுதாம்மா?
Mangaleswarinagar முத்துமொழியன் மாரியம்மாள்
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ராம்நாடு.
அவர்களை அழைக்கின்றோம்.
ராம்நாடு.
ராம்நாட்ல இருந்து வந்துறீங்க. நல்லா வாங்கிட்டு போறாப்லையா?
நல்லா.
அண்ணா நகரை சேர்ந்த முருகேசன்
லட்டுலாம் எவ்வளவு?
10 ரூபா.
அவர்களை அழைக்கின்றோம்.
வெறும் 10 ரூபா தான். அல்வா கிலோ கால் கிலோ 60 ரூபா.
கால் கிலோ 60 ரூபா.
நல்லா வியாபாரம் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஓடி.
ஓகேம்மா ஓகேம்மா. ஸோ அம்மா கடையில் வந்து பார்த்தோம்னா அல்வா வந்து கால் கிலோ வெறும் 60 ரூபா தான். ஒரு லட்டு 10 ரூபா தான். அப்படியே நம்ம இந்த என்ட்ரன்ஸ் நம்ம போனோம் அப்படின்னா இந்த இடத்துல தான் வந்து ஒரு பெரிய அன்னதான மண்டபம் இருக்குது. அங்கே போய் ஒரு கும்பாபிஷேகமோ ஒரு திருவிழாவோ முடிஞ்சா அதுக்கடுத்து என்ன நடக்கும் அப்படின்னா ஒரு பெரிய அன்னதானம் தான் நடந்துட்டு இருக்கு. கலசத்தில் தண்ணி ஒரு 9:45 ஊற்றுனதுலேருந்து இந்த இடத்துல வந்து அன்னதானம் போயிட்டு இருந்தனால கிட்டத்தட்ட ஒரு 12 மணியை தாண்டின உடனே இந்த அன்னதானம் கொஞ்சம் ஸ்லோவாயிருச்சு. இருந்தாலும் வந்து கிட்டத்தட்ட ஏகப்பட்ட கிராமங்கள்லேருந்து மக்கள் வந்திருக்காங்க. கும்பாபிஷேகத்துக்கு இந்த சமையல் எல்லாமே அண்ணன் தான் வந்து ஃபுல்லாக நீங்கள் தான் பண்ணியிருக்கீங்கண்ணா. எத்தனை வகையான கூட்டு என்ன பண்ணியிருந்தீங்கண்ணா?
ஒரு 3 வகையான கூட்டு, சாம்பார், வத்த குழம்பு, ரசம், பாயாசம்.
ஆ ஆ ஆ. பொதுவாக வத்த குழம்புலாம் வைக்க மாட்டாங்களா? வச்சுருக்காங்களா?
ஆமாம், நம்ம வச்சுக்கிறோம்.
இந்த தடவை வச்சுருக்கோம். ஓகேண்ணா ஓகே.
9 சைடிஸு மொத்தம்.
9 சைடிஷ் வச்சுருக்கோம்.
மெனு 9 மெனு.
அது எல்லாமே சேர்த்து வச்சுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எத்தனை பேருக்கு நான் தோராயமாக சமைச்சது?
ஒரு 3500 பேர்
அந்தளவுக்கு மக்கள் வந்திருந்தாங்களா?
வந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
இன்னும் வந்துட்டு போயிட்டு இருக்கு.
ஆமாம், இருக்குது இருக்குது இருக்குது.
ஆனால் சாப்பாடு வந்துட்டு இருக்கு. ஓகேண்ணா ஓகேண்ணா. அப்போ இந்த கும்பாபிஷேக சிறப்பு 3500.
ஆமாம் ஆமாம்.
இதுக்கு முன்னாடி நம்ம எந்தெந்த கோயிலில் கும்பாபிஷேகங்கள்லாம் சமைச்சிருப்போம்?
களிமங்குண்டு, திணைக்குளம் முருகன் கோயில், குத்துக்கல் சார்.
ஆ ஆ இப்போ இந்த பெரிய பெரிய கும்பாபிஷேகங்கள் எங்கெல்லாம் நடக்குதோ பெரிய விஷயங்கள் எல்லாம் பண்ணுவீங்க.
ஆமாம்.
ஓகே ஓகே. எந்த ஊரில் வந்துறீங்கண்ணா?
பாரதி நகர் Kilakarai.
நம்ம கீழக்கரை பாருங்க தானே. ஓகே ஓகே. பேர் என்ன?
முனியசாமி.
அண்ணன் முனிசாமி அண்ணன் பாரதி Kilakarai தான். நிறைய கோயில் நிறைய இடங்கள்ல வந்து அண்ணன் வந்து சமையல் பண்ணி சூப்பராக பண்ணிட்டு இருக்கப்பல. ரொம்ப நன்றிண்ணே.
சரிங்க.
சாப்பாடு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்கண்ணாப்ல.
சரி சரி சரி.
ஓகே, பேருக்கு சமைச்சதானே அண்ணா. இது என்ன சாம்பாரா ஒத்தப்பழமா? சூப்பர். அப்படியே அள்ளி ஊற்றுங்க பார்ப்போம். அப்படியே அந்த காரம் மிளகா வந்து பறக்க அண்ணன் அனல் பறக்க வச்சிருக்காப்புல. சாம்பார் பார்க்கும்போது வேற டேஸ்ட்ல இருக்கு. ஓ சேர்ந்துடுறேன். ஓகேண்ணா ஓகேண்ணா. ஸோ அண்ணன் வந்து ஒரு அருமையான சாம்பார் பார்த்தோன்னே ஒரு டேஸ்ட் வேற லெவலில் இருக்கும் போல. ரொம்ப நன்றிண்ணா. ஸோ கீழக்கரையில் வந்து ஒரு சிறப்பான கடற்கரை பகுதினா இந்த Mangaleswarinagar தான் சொல்லுவாங்க. இந்த இடத்துல ஏகப்பட்ட மக்கள் மீன் வந்த போகிற விஷயங்கள், மீன் பிடிக்கிறவங்க நிறைய பேர் இங்கே இருக்காங்க. இந்த இடத்துல அரண்மனை தோப்புன்னு சொன்னாலும் இந்த இடத்துல வந்து இன்னைக்கு ஒரு முத்துமாரி அம்மனுக்கு ஒரு பிரம்மாண்டமான கும்பாபிஷேக திருவிழா நடந்துச்சு. ஏகப்பட்ட ஊர்ல இருந்து மக்கள் எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பாக. ஸோ இந்த ஒரு கும்பாபிஷேக திருவிழாவை சிறப்பான முறையில் கேமரா எடுத்துட்டு இருக்க ஹர்ஷிதா அவர்களுக்கும் நன்றி. நன்றி, வணக்கம். கௌதம் குணசேகரன்.